அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல சுப முகூர்த்த நாளுங்க. அதாவது இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சுப முகூர்த்தம். இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய சுப தொடக்கத்திற்கு பயன்படுத்துவது சிறப்பு. மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்கு, நவ கிரகங்களுடைய அமைப்பை வச்சோ திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்போ என்ன பலன் இன்னைக்கு, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, திங்கட்கிழமை அப்படின்னாவே சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வழிபாடு செஞ்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டி தீப ஒளியை பார்த்து சிவபெருமானை மனசார நினச்சிக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலையும் மனசில் நினச்சிக்கோங்க. ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொன்னாலே சரிங்க. அப்படி இல்லைன்னா ஓம் நமக் சிவாயான்னு சொல்லிட்டு மூன்று முறை சொன்னாலேயும் சரி, சிவபெருமானுடைய முழு அருளாசி இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்குங்க. முடிஞ்சதுனாக்க கமெண்ட் பாக்ஸ்லேயே மூன்று முறை பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல நாளாகவே அமையட்டுங்க. இந்த நாள் அப்படிங்கிறது அவருடைய சிம்ம ராசிக்கு கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கும். எவ்வளவோ நேரங்களில் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு பிரிவு இந்த மாதிரி விஷயத்தை கூட சிம்மம் போயிருக்கும். ஆனால் இந்த நாள் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தாலும் அது நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களை பற்றின புரிதல் மேம்படும். அடுத்த வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க. என்ன வேணால் செய்யுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டும் உங்களுடைய முயற்சிகளுக்கு அவங்களோட முடிஞ்ச உதவிகளை தேடி தேடி செஞ்சு கொடுப்பாங்க. பண விஷயமா இருக்கட்டும், இல்லை உதவிகரமான விஷயமா இருக்கட்டும், முக்கியமாக இந்த நாளில் இவங்களுடைய ஆதரவே உங்களுக்கு பெரும் பலமாக நிற்க போகுது. அடுத்ததாக பண உதவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இன்னைக்கு சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டுங்க. அதாவது கொடுத்த பணம் வருமோ வராதோ தெரியாது அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டு பண விஷயத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரியான பணம் கூட இன்றைக்கி உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் குடும்பத்தில் மாலையில் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட கலந்து பேசி ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். முன்னாடியே சொன்னது தாங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள் வந்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவபெருமானுக்கு கரும்பு சாறால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதன் காரணமாக அந்த கரும்பு சாறு எப்படி இனிப்பு சுவை மிகுந்ததாக இருக்குமோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் இனிக்க ஆரம்பிக்கும். வேணா இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை உணர முடியும். அதே மாதிரி இந்த நாள் அப்படிங்கிறது நீங்கள் சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு போகிறப்போ கை நிறைய அவருக்கு ரொம்ப பிடிச்சமான, அதுவும் அவர் வந்து இதுக்கு கட்டுப்படுவார், வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சிவபெருமான் பொறுப்பேற்றுப்பார். நீங்கள் சிவபெருமானுடைய சொத்தாக மாறிடுவீங்க. மறக்காமல் இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு ஏதோ ஒரு மனக்கவலையால் தூக்கமே வராமலாம் தவிச்சிங்க இல்லையா, அந்த மனக்கவலை நீங்க போகுது. வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த இடையூறுகள் காணாமல் போக போகுது. சக வியாபாரிகளால் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் நீங்க போகுது. தொழிலில் முன்னேறி மரியாதை மதிப்பை அதிகமாக பெற போறீங்க. லாபம் கூடும். காதலில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் உங்களுடைய காதல் துணைக்கு பரிசு வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஒரு சிலருக்கு முக்கிய வேலை காரணமாக வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வெளியூர் பயணம் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதன் காரணமாக நன்மைகள் உண்டு. முக்கியமான விஐபிகளுடைய அறிமுகம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அரசு பணிகள்லையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் மாட்டிட்டு இருக்கீங்களா, அந்த வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய சரக்குகள் விற்று லாபத்தை அதிகப்படுத்தும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களோட உயர் அதிகாரிங்க உங்களுக்கு சில சூட்சமங்களை சொல்லித் தருவாங்க. அதன் காரணமாக இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்பவே அமோகமான நாளாக இருக்க போகுது. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மனசுக்கு அமைதியும் திருப்தியும் கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமான அமைப்பு இருக்கு. உங்களுடைய சேமிப்பு பணம் நல்ல விதங்களுக்கு பயன்பட போகுது. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது. உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமையை மதித்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகிறாங்க. பதவி உயர்வு, நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. சக ஊழியர்கள்கிட்ட உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. மற்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்க, அன்றாட தொழில் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க, மருத்துவத்துறை, அதாவது தொழில் ரீதியாக பார்க்குறப்போ அனைத்து சிம்ம ராசி சேர்ந்த அன்பர்களுக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது சாதகமான நாளாக மட்டும்தாங்க இருக்குது.
இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் சிவபெருமானுடைய வழிபாட்டை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஓம் நமக் சிவாயா. இந்த நாள் முழுக்கவே நீங்கள் சிவசிவான்னு சொல்ல உங்களுடைய சிரமங்கள் விலகும், சிறப்பான வாழ்க்கை அமையும், சிக்கல்கள் தீரும். சின்னதோ பெருசோ உங்களை சிரமத்துக்கு உள்ளாக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நிலைக்காது. எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மைகளை தர இந்த நாளில் சிவபெருமானுடைய வழிபாடு தான் உங்களுக்கு உன்னதமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அவ்வளோதாங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி, இனி எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி நாமளும் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நமக் சிவாய. சிம்ம ராசியினுடைய எண்ணத்துக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி கொடுங்க. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி.